Poongatru நேயர்களுக்கு வணக்கம். முதியவர்களுக்கான ஆயுர்வேதம் என்ற தலைப்பில் நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். அதில் நிறைய மூலிகைகளை பார்த்துட்டு வரோம். அந்த மூலிகைகள் எப்படிலாம் நம்ம வீட்டில் பயன்படுத்தலாம் அப்படின்னு நிறைய நேயர்கள் கேள்விகள் கேட்குறாங்க. அதன் முயற்சியாக இன்னைக்கு நம்ம சில மூலிகைகளை வச்சு எப்படி சமைக்கலாம்னு பார்த்துட்டு வரோம். அதில் இன்னைக்கு நம்ம தூதுவளை துவையல் பற்றி பார்க்கலாம். இந்த சளி, வீசிங், ஆஸ்மா, கோல்டு இப்படின்னு நம்ம சொன்னாவே ஒரு ஐந்தாறு மூலிகைகள் தான் நமக்கு மனசுல நிற்கும். அதுல ஒரு முக்கியமான மூலிகையாக இந்த தூதுவளையை பார்க்குறோம். இந்த தூதுவளையை பொதுவா நம்ம ரசமாகவும் செய்யலாம், துவையலாகவும் செய்யலாம். இன்னைக்கு துவையல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன மூலப்பொருட்கள் இந்த தூதுவளை துவையல் செய்ய வேணும்னு பார்க்கலாம். அதுல முதல்ல நன்றாக அலசி எடுக்கப்பட்ட இந்த தூதுவளை இலைகள், ரொம்ப முத்தன இலையா இருக்க வேண்டாம். அடுத்து இஞ்சி, தோல் நீக்கி சீவப்பட்ட இஞ்சி. அடுத்து மிளகு, உளுந்து, கடுகு, புளி, பூண்டு, சீரகம், காஞ்ச மிளகாய், உப்பு, கருவேப்பிலை, சிறிது வெல்லம்.
இப்போது தூதுவளை துவையல் எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு எப்பவுமே லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும் துவையல் பண்ணும்போது. ஏன்னா போகிற இன்க்ரீடியன்ட் சீக்கிரமாக கருகிடும். கருகிடுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். வானல் சூடான பிறகு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானது பிறகு உளுந்து சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதன் பிறகு இஞ்சி ஒரு சின்ன ரெண்டு துண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இல்லை மூணு பல் பூண்டு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
லாஸ்ட்டாக நம்ம அலசி வச்சிருந்த தூதுவளையை சேர்த்துக்கலாம். தூதுவளையை சேர்த்து நல்லா வணக்கணும். நல்லா சுருள வதங்கணும் இந்த தூதுவளை மட்டும் எண்ணெயில். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா தட்டில் கொட்டி ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் துவையல் பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இப்போது ஆற வச்ச தூதுவளையை மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இன்னொரு இன்னொரு தடவை அரைச்சிக்கலாம் கொஞ்சம். ஓகே, இது பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். மிக்சி ஜார்லேருந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தூதுவளை துவையலை அரைச்சிட்டோம். இப்போ அதை நம்ம தாளிக்கணும். அது எப்படி பண்ணலாம்னு வாங்க பார்க்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் தேவையான அளவு ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சது பிறகு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடுகு, கடுகு நல்லா பொரியுது. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க இல்லையா தூதுவளை துவையல், அது கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் இது எண்ணெய் இது உறிஞ்சிரும். நல்லா இது கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரணும். இது கூட சும்மா கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சுருள வதங்கும் இந்த துவையல். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சுவையான தூதுவளை துவையல் ரெடி.
இப்போ தூதுவளை துவையல் எப்படி செய்யறதுன்னு பாத்தீங்களா? ரொம்ப வாசமா இருக்கு, இப்பவே சாப்பிடணும் போல தோணுது. இதுல என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தூது வேலை அப்படின்னு சொல்லும் போதே தூ தூன்னு துப்பும் போது அந்த வேலைகள்ல கொடுக்க வேண்டிய ஒரு மருந்தாக இது பார்க்கப்படுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சளி கோழ கோழையா வந்து துப்பும் போது அந்த வேலைகள்ல கொடுக்கிற மருந்தா இது பார்க்கப்படுது. அதனால சளி இருக்கும் போது இந்த மருந்தை நம்ம கண்டிப்பா பயன்படுத்தலாம். இதை நீங்க உணவாகவே அந்த டைம்ல நீங்க பயன்படுத்த முடியும். இது காயகற்ப மூலிகைகள்ல ஒண்ணு. இது நுரையீரல்ல ஏற்படக்கூடிய சளி மட்டும் இல்லாம இருமல், இளைப்பு மற்றும் டியூபர்குலோசிஸ்ல இருந்து கேன்சர், நுரையீரல் வரக்கூடிய புற்றுநோய் வரைக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக இருக்கிறது. அதனால இதை நம்ம அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது நெஞ்சில சளி கட்டாம இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும் மற்றும் இந்த மாதிரியான மோசமான வியாதிகள் நுரையீரலில் வராமல் நம்ம தடுக்க முடியும். நன்றி. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.